ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து எங்களது வழக்கமான அந்த ஆரோக்கிய சைக்கிள் சவாரியின் பின்னரான ஒரு ஆரோக்கிய வாழ்வுக்குரிய ஒரு ஆலோசனையை இன்றைக்கு வழங்கலாம். நேற்று ஒரு இடம்பெற்ற ஒரு ஒரு நோயாளி தொடர்பாக நாங்கள் பேசுவோம். நேற்று ஒரு நாற்பத்தி எட்டு வயசு இருக்கும் ஒருத்தர் வந்து மருந்தெடுக்க வந்து, நேற்று நான் கொஞ்சம் எண்ணெய் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டேன், ரொட்டி அதுகள் கொஞ்சம் முத்துக்குழா சாப்பாடெல்லாம் கொஞ்சம் ஏவுற வருது, நெஞ்சுக்குள்ளே பார்த்துது, ஒரு டம்முன்னு இருக்கு சொல்லி சொன்னார். அப்போ அந்த வயசுக்கு நான் வளமை அப்படி வந்தால் உடனே இசிஜி ஒன்று எடுத்து பார்க்குறேன். ஏன்னா ஒரு வகையான ஹார்ட் அட்டாக் இருக்கு. என்னென்னா சரியாக கேஸ்ட்ரிக் மாதிரி தான் வரும். இந்த சாப்பிட்ட சாப்பாடும் அந்த நம்ம ராக்கள் சொல்கிற கேஸ்ட்ரிக்கான சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நல்ல பிரியாணி ஒன்று சாப்பிட்டேன் அல்லது கொத்து ரொட்டி சாப்பிட்டேன், கொஞ்சம் எண்ணெய் போட்ட சாப்பாடு சாப்பிட்டேன் சொல்லி தான் சொல்லுவாங்க. அப்போ அப்படி இளம் வயது ஆட்கள் அப்படி ஒரு அதுலேயும் ஸ்பெஷலாக வந்து ஆண்கள் அப்படி வந்தால் பொதுவாக நாங்கள் இந்த ஹார்ட் அட்டாக்கை இல்லைன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி போட்டு தான் கேஸ்ட்ரிக்குரிய மருந்து கொடுக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் அவருக்கு உடனே இசிஜி ஒன்று எடுத்த எடுத்த உடனே அது சிவியரான ஒரு ஹார்ட் அட்டாக். சிவியரான உடனே அவருக்கு அந்த த்ரோம்போலைசிஸ் சொல்கிற அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அந்த பிளாக் எடுக்கிற ஹார்ட் அட்டாக் வந்தது. அப்போ உண்மையாக அது என்னென்னா எனக்கு எனக்கு சந்தோஷம் இருந்துச்சுன்னா நம்ம இந்த கேஸ் வந்து உடனே நம்ம இசிஜி எடுக்காமல் இருந்திருந்தா இப்போ பேஷண்ட் வந்து சில பேஷண்ட் அந்த நம்ம இப்போ டாக்டராக இருந்தாலும் சில டைமில் நோயாளிகள் நம்மளோட ட்ரீட்மெண்ட்டை மாற்றுவாங்க. எப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை சார் எனக்கு இசிஜி இப்போ எடுக்க தேவையில்லை, டேப்லெட் தாங்க, குறையாட்டி நம்ம எடுப்போம் இந்த கேட்குற நோயாளிகள் இருக்காங்க. இப்போ நான் எனக்கு இது கேஸ்ட்ரிக் தான், எனக்கு வளமை அப்படி வார வந்தால் நான் கேஸ்ட்ரிக் குடிசைகளை போட்டால் எனக்கு குணமாகிறேன்னு சொல்லி டாக்டர்ஸே மாற்றுவாங்க. அப்படியே நாக்கள் இருக்கு. பொதுவாக வந்து எனக்கு கொஞ்சம் அந்த அந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட நான் ஒரு நாளும் கொடுக்குறதில்ல. அப்படி கேட்டாலும் என்ன எந்த பக்கம் தான் நான் நிற்பேன், நின்று இசிஜி எடுத்து பார்க்காம நான் மருந்து தர மாட்டேன் சொல்லி தான் செய்கிறது. அந்த வகையில் நேற்று அந்த பேஷண்டும் அதை ஏற்றுக்கொண்டு உடனே இசிஜி எடுத்து எடுத்தா சிவியரானது. சிவியரான நான் சொன்னதான் அந்த பேஷனை நாங்கள் வீல் சேர்ல அவரை நடக்க ஒரு ஸ்டெப் கூட நடக்க விட மாட்டோம். அப்படி வந்தால் அவரை வீல் சேர்ல வச்சே வாகனத்தில் ஏற்றி உடனே ஏஎம்ஹெச்சுக்கு அனுப்பி உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண ஆளுக்கு நான் விசாரிக்கல, இப்போ மார்னிங் எப்படின்னு சொல்லி விசாரிக்கல. ஆனால் அப்படிதான் அந்த அதில் என்னென்னா ஒரு டாக்டர் சொல்கிற விஷயங்களை நம்மளோட நோயாளிகள் ஏற்றுக்கொள்றது அதெல்லாம் எனக்கு அந்த சில டைமில் ட்ரீட்மெண்ட் சில டைமுகளில் எனக்கு தேவையில்லை, நான் அது சப்பித்துங்கிற குளிசை ஒன்றை வாங்கி ஃபார்மசியில் போட போகிறேன் போகிற நோயாளிகளும் இருக்காங்க. அந்த இசிஜி எடுக்க சொன்னா இசிஜி எடுக்காமக்கு என்ன செய்வாங்கன்னா, நான் இப்போ போர்டுக்குன்னு சொன்னால் மொத்தமாக வீட்டை போயிருப்பார் அவர். இப்போ போர்டில் நிப்பாட்டணும்னு சொல்லி சொன்னால் இதுக்கு எடுத்து பார்க்கணும்னு சொல்லி போர்டில் நிற்கணும்னு சொல்லி சொன்னால், இப்போ இது நடந்தது ப்ரைவேட்டில் நடந்தது. சில நோயாளிகள் வந்து போர்டில் நிற்கிறேன்னு சொன்னாலே ஏழாங்கிற ஆக்கள் குடி குடிசையை தாங்க குடிச்சு பார்த்துட்டு குறையாட்டி வாரம் சொல்லி சொல்றது இருக்கு. சில ஆக்களுக்கு போர்டுன்னு சொல்லி சொன்னால் மொத்தமாக போகிறல, ஒரு நம்மளோட சொசைட்டியில் இருக்கிற விஷயம் என்னன்னா, அந்த வேகமாக குயிக்காக மருந்தெடுத்து எந்த வருத்தத்தை வவுட்ல நிப்பாட்டாமல் குணமாக்கணும் அப்படின்னா டைப் கூட. அப்போ அந்த அடிப்படையில் இப்போ அவர் வந்து அந்த அந்த எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு தான் அவரது சக்ஸஸ் ஒன்று. நம்ம சொல்கிற விஷயத்தை கேட்டு உடனே இசிஜி எடுத்து உடனே அவரை மகனை கூப்பிட்டு தான் நான் அந்த அட்வைஸை கொடுத்தேன். அவர்கிட்ட சொல்லலை, மகனை கூப்பிட்டு உடனே இவருக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுற வேலை இருக்கு, குயிக்காக உடனே கொண்டு போகணும்னு சொல்லி எடுத்து. அதில் என்ன நான் சொல்கிறேன்னா, இப்போ எப்படி ஏதாவது வருத்தங்கள் வர டைமில் வீட்டுகளில் நடக்கிற விஷயம் வந்து கூடுதலாக சுடுதண்ணியை குடிக்கிற, நெஞ்சில சித்தால இப்போ பூசுற, சில டைம்களில் வீட்டை சப்பிட்டுங்கிற குடிசை அந்த கேஸ்ட்ரிக் குடிசை எல்லாரும் வீட்டையும் வச்சிருக்காங்க. எல்லாரும் அந்த ஒரு பழக்கமாக வச்சிருக்காங்க. அந்த ஒமிப்ரசோலுங்கிற குடிசை ஃபார்மசியில் எடுக்கிற இல்லை வீட்டை வச்சிருக்காங்க. வச்சுக்கிட்டு அதெல்லாம் போடுறேன். போட்டு பார்த்து அந்த டைம் வந்து ஒரு குறையாம போகக்கூடாதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வர. ஆனால் அது வந்து கூட என்னன்னு சொல்லி அந்த டைமுக்குள்ளே தான் இருக்கு அந்த சக்ஸஸ். ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகுற உடனடியாக போனால் நாங்கள் கெதியாக வந்து ரிகவர் ஆகலாம். அதில் என்னென்னா இப்போ ஹார்ட் அட்டாக்குங்கிறது இருதய தசைகளுக்கு போகிற இரத்த குழாய்களுக்குள்ள வர அடைப்பு. இப்போ அந்த அடை பிளாக் கூட கூட அந்த இருதய தசை கலங்கள் வந்து இறக்குற விதம் கூடும். ஏன்னா இப்போ ஒரு தண்ணி இல்லாத நேரம், ஒரு பயிருக்கு தண்ணி போகிற காணாமல் இருக்கக்குள்ள கூட நேரமாக தண்ணி போகலன்னா அந்த பயிர் இறந்துடும். அது மாதிரி தான் நம்ம இருதய தசைகளுக்கு வந்து இப்போதான் பிளாக் வந்தேன்னு சொல்லிச்சுன்னா குயிக்காக அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் செஞ்சால் பிளாக் குயிக்காக கரைஞ்சிச்சுன்னா அவர் வந்து குயிக்காக அந்த இருதய தசைகள் வந்து மீண்டும் வேலை செய்ய தொடங்கிடும். இப்போ டைம் கூட போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த கலங்கள் இறந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு புறவு ரிகவர் ஆனாலும் புறவு குணமடைஞ்சாலும் அந்த இறந்த கலங்கள் வந்து இருதய தசையில அந்த ஒர்க் பண்ற ஒர்க் பண்ணாத கலங்களா இருக்கும். அப்படி வரக்குள்ள அந்த அந்த எரித்மியான்னு சொல்லிலாம் வாரு இருதய துடிப்புல வந்து வித்தியாசங்கள் ஏற்படும். ஏன்னா எல்லா இருதய தசையும் கலங்களும் ஒரே பேட்டர்ன்ல சுருங்கி விரிஞ்சா தான் அந்த அந்த இருதயம் வந்து பம்ப் பண்றதெல்லாம் ஒரு ஒரு சீராக நடக்கும். இப்போ ஒரு பக்கத்துல இறந்த கலங்கள் மற்ற பக்கம் உயிருள்ள கலங்கள் வரக்குள்ள அந்த இறந்த கலங்கள் வந்து அந்த உயிருள்ள கலங்கள் மாதிரி இயங்காது, பக்கத்துக்கு இழுபட்டு இழுபட்டு ஒர்க் பண்ணும். அப்படி வரக்குள்ள அந்த அரித்மியான் சரி இருதய தசைகள் துடிப்புல டிஃப்ரெண்ட்கள் வார அதுகள் வந்து இரத்த கட்டிகளை உருவாக்குறதுக்கும் காரணமாமையும் பிற்காலத்துல. அப்ப அதனால நாங்க இப்படி யாருக்காவது இந்த கேஸ்ட்ரிக் மாதிரி இருந்த நான் இரவு சாப்பிட்ட சாப்பாடு எண்ணெய் சாப்பாடு அதான் நான் கேஸ்ட்ரிக் நினைக்கப்படாது. அந்த எண்ணெய் சாப்பாடு பிளாக்குக்கும் காரணமாமே. நம்ம எண்ணெய் சாப்பாடு சாப்பிட்டா அது வந்து பிளட் வந்து மில்கி ஆகும், அந்த திக் ஆயிரும். இப்போ நம்ம ஆயிலியான ஃபுட் எடுத்தா உடனே பிளட் வந்து எப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த அந்த பாகு நிலை கூடுது, இந்த விஸ்கோசிட்டின்னு சொல்றது. இப்போ தண்ணி மாதிரி இருக்கிற பிளட் திக் ஆயிரும். திக் ஆயினா அந்த ஃப்ளோ வந்து குறையும், இந்த ஸ்லோவாக ஓடும். அப்போ அது வந்து நம்மளுக்கு ஏர்லியாகவே பிளாக் இருக்கிற ஆளுக்கு உடனே காட்டும். அப்போ நாங்கள் நினைக்கிற கூடுதலாக கேஸ்ட்ரிக்னு சொல்லி வீட்டை வச்சுக்கொள்கிறோம். ஆகவே தயவு செய்து நாங்கள் இப்படி ஒரு ஒரு ஏதாவது கேஸ்ட்ரிக் மாதிரி இருந்தால் ஃபர்ஸ்ட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அரச வைத்தியசாலைகளில் வந்து ஈட்டி ஒன்று ஒன்று இருக்கு, அவசர சிகிச்சை பிரிவு. அதில் ஈஸியாக இருப்பாங்க. நீங்கள் யார் போனாலும் சரி, நெஞ்சு நோவுன்னு சொன்னால் நாம பின்னர் நாலு மணிக்கு போவோம், ப்ரைவேட் திறந்தா போவோம் இருக்கப்படா. இசிஜி எடுத்து பார்த்து அவர்கிட்ட வித்தியாசங்கள் இருந்தால் உடனடியாக அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை செய்வாங்க அல்லது உரிய ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அவர் அருகில் உள்ள அரச வைத்தியசாலைக்கு நாம நடிச்சாம வந்தாலும் சரி, ம மத்தியானம் பன்னெண்டு மணிக்கும் ரெண்டு மணிக்கு இடையில வந்தாலும் சரி, ஓபிடி இல்லாத நேரத்தில் வந்தாலும் சரி, எந்த நேரமும் வந்தாலும் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னு சொல்லி சொன்னால் நாம் அதுக்குரிய உடனடியான இசிஜியை பார்த்துட்டு நாங்கள் அதுக்குரிய சிகிச்சையில் ஆரம்பிக்கலாம். ஒன்றுமில்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புவாங்க, வீட்டை போகலாம். அதில் கொண்டு போனால் வச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை உண்டு. யாங்களுக்கு கொண்டு போனால் வார்டில் வச்சிருவாங்க சொல்லித்தான் அந்த கூட பேர் ஹாஸ்பிட்டலுக்கு வராமக்கு ஈவினிங் வரையும் இருந்து ப்ரைவேட்டில் போய் காட்டுவோம் எல்லாம் யோசிக்கிறது. அதை அப்படி வச்சிருக்க கூடாது. உடனடியாக நாங்கள் போயிட்டு அதுக்குரிய உரிய சிகிச்சையை பெறணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.